ஓம் திருச்சிற்றம்பலம். அருளே உருவான இறைவனுடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க இந்த வேளையிலே பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் ஒரு முறை Saivamum_Tamizhum யூடியூப் சேனலினூடாக உறவுகள் அனைவரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் வழமை போன்று ஆன்மீக வாழ்வியல் தகவல்களோடு இன்றைய நாளும் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். முதலிலே Saivamum_Tamizhum யூடியூப் சேனல் நடத்துனருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும், அதேவேளை இந்த சேனலுக்கு என்னுடைய வளர்ச்சிக்காக உங்களுடைய ஆதரவுகளையும் எதிர்பார்த்து இந்த பதிவுகளை லைக் செய்யுங்கள். அதே போன்று உங்களுடைய பின்னூட்டங்களை தாருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தந்து கொள்ளுங்கள். அந்த வகையில் இன்றைய நாளிலே அக்ஷய திருதியை சம்பந்தமாக சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள காத்திருக்கின்றோம். அந்த வகையிலே வருகின்ற மே 10ஆம் திகதி 2024ஆம் ஆண்டு அக்ஷய திருதியை நன்னாளை அனுஷ்டிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே தான் அக்ஷய திருதியை சம்பந்தமாக எங்களுடைய உறவுகளுக்கு பரிபூர்ணமான சில தகவல்களை தந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். க்ஷய என்று சொன்னால் அழிவு என்று அர்த்தம். அக்ஷய என்றால் அழிவு அற்றது என்று அர்த்தம். ஆகவே அழிவு அற்று தொடர்ச்சியாக வளரக்கூடியது என்கின்ற வகையிலே அக்ஷய என்ற சொல்லினூடாக நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அக்ஷய திருதியை, அதாவது சித்திரை மாதத்தின் வளர்பிறை திருதியை நாள் அக்ஷய திருதியை நன்னாளாகும். இந்த நாளிலே தான் பிரம்மதேவர் உலகத்தை படைக்க ஆரம்பித்திருக்கின்றார். அந்த வகையிலே அக்ஷய திருதியை நன்னாளிலே நிறைய நல்ல பல நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது. அதை பற்றி பிறகு பார்த்து கொள்ளலாம். எங்களுடைய மக்கள் இப்போதைய காலகட்டத்திலே அண்மை காலமாக அக்ஷய திருதியை நாளை அதிகளவிலே கொண்டாட ஆரம்பித்திருக்கின்றனர். ஆனாலும் கூட எல்லோருடைய மனதிலும் அக்ஷய திருதியை என்றாலே தங்கம் வாங்கும் அல்லது பொன் வாங்குகின்ற நாள் என்கின்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் மனதிலே இருக்கின்றது. ஆனால் அதனுடைய தாற்பயம் எங்களுக்கு புரிவதில்லை. காரணம், இன்றைய வணிக நோக்கிலான விளம்பரங்கள் அக்ஷய திருதியை என்றாலே தங்கம் வாங்கும் நாள், தங்கன நாள் அப்படியான விளம்பரங்களை மக்களுடைய மனதிலே விதைப்பதனாலே மக்கள் அக்ஷய திருதியை என்றாலே தங்கம் வாங்குகின்ற நாள் என்கின்ற முனைப்போடு சிந்திப்போடு தான் அந்த நாளை பார்க்கின்றார்கள். அக்ஷய என்ற பதங்களை நாங்கள் பல இடங்களிலே சந்தித்திருக்கின்றோம். அக்ஷய பாத்திரம் அப்படி என்று சொல்லி சந்தித்திருக்கின்றோம். அதாவது திரௌபதிக்கு மகாபாரதத்திலே வனவாசம், பாண்டவர்கள் வனவாசம் செய்கின்ற பொழுது திரௌபதிக்கு சூரிய பகவான் அக்ஷய பாத்திரத்தை வழங்கியிருந்தார். அதன் மூலமாக அந்த வனவாசத்திலே தன்னுடைய கணவன்மாருக்கும் தங்களை நாடி வருகின்ற முனிவர்கள் மற்றும் அன்பர்களுக்கெல்லாம் அந்த அக்ஷய பாத்திரத்தினூடாக அன்னதானமிட்டாள் திரௌபதி என்கின்ற கதையை படிக்கின்றோம். அதே போன்று மணிமேகலை, மாதவியினுடைய மகள் மணிமேகலையும் அதே அக்ஷய பாத்திரம் கிடைத்து அன்னதானமிட்ட கதையை நாங்கள் எங்களுடைய இதிகாசங்களிலே படித்திருக்கின்றோம். அக்ஷய பாத்திரம் என்று சொன்னால் அள்ள அள்ள குறையாத பாத்திரம் என்கின்ற ஒரு பொருளை அது தருகின்றது. அந்த வகையிலே தான் அக்ஷய திருதியை என்கின்ற நாளை எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு வருடமும் சித்திரை மாதத்தினுடைய அமாவாசையை அடுத்து வருகின்ற மூன்றாம் நாள் சித்திரை மாதத்து வளர்பிறை திருதியை நாளிலே அக்ஷய திருதியை என்கின்ற தினத்தை நாங்கள் கொண்டாடுகின்றோம். அந்த வகையிலே தங்கம் வாங்குகின்ற நாள் என்கின்ற மாயையை நாங்கள் விடுத்து அக்ஷய திருதியை என்றால் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம். அதே போன்று எங்களுடைய வருடங்கள் 60 வருடங்கள் இருக்கின்றது. இந்த 60 வருடங்களுடைய இறுதி வருடம் அக்ஷய என்றே முடிகின்றது. தொடர்ச்சியாக முதலாவது வருடம் பிரபவ என்று தொடங்குகின்றது. ஆகவே முடிவுறாத காலம், முடிவுறாத வருடம் என்கின்ற பொருளை தரக்கூடியவரே அக்ஷய என்கின்ற பெயரிலே அந்த வருடம் முடிவதையும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தினூடாக சிந்திக்கலாம். அக்ஷய திருதியை நாளிலே செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமும் குறைவின்றி வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதே அத்தினத்தினுடைய மகிமையாக இருக்கின்றது. எனவே அத்தினத்திலே புண்ணிய கைங்கரியங்கள் நிறைய செய்ய வேண்டும் என்பதே எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு வகுத்த நியதியாக இருக்கின்றது. அன்றைய தினம் பொன், பொருள், ஆடை அணிகலன்கள் அதே போன்ற நல்ல செயல்களை நாங்கள் செய்தால் அவையெல்லாம் குறைவின்றி எங்களிடத்திலே நிறைவாக பெருகி கொண்டிருக்கும் என்பது எங்களுடைய ஐதீகமாக இருக்கின்றது. வகையிலே அவ்வாறு செய்கின்ற செயல்கள் குறைவின்றி வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பதனாலும், நாங்கள் சேர்க்கின்ற பொருட்கள் குறைவில்லாமல் எங்களுக்கு நிறைந்து கொண்டே இருக்கும் என்பதனாலும் அன்றைய நாளிலே குன்றுமணி அளவுக்காவது பொன்னாவது வாங்க வேண்டும் என்று பலரும் எண்ணுகின்றார்கள். இதனை தவறு என்று நாங்கள் சொல்லவில்லை. இருந்தாலும் உலகியல் வாழ்க்கைக்கு வேண்டிய இவற்றை கடைபிடிக்கின்ற பொழுது அத்தினத்தின் மகிமை அறிந்து, முன்னோர்கள் வகுத்த நெறிகளை அறிந்து நாங்கள் செயற்படுவது எங்களுடைய ஆன்ம ஈடேற்றத்திற்கு மிகவும் உந்து சக்தியாக அமையும். ஆகவே அன்றைய நாளிலே புண்ணிய கர்மங்கள் பலவற்றிலும் ஈடுபடுதல் விரும்பத்தக்கது. ஏனெனில் அப்புண்ணிய பலன்களெல்லாம் அழிவின்றி வளர்ந்து கொண்டிருக்கும். தான தர்மங்கள் இயன்ற அளவு செய்ய வேண்டும். வழிபாடுகளிலே நிறைவாக ஈடுபட வேண்டும். பிதிர் தர்ப்பணங்கள் முதலியவற்றை நாங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு அதிகமாக பிதிர் தோஷங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அந்த பிதிர்களுக்குரிய கடமைகளிலே தான் நாங்கள் அதிகமான குறைகளை அவ்வப்பொழுது விட்டு கொண்டிருக்கின்றோம். ஆகவே இவ்வாறான நல்ல செயல்களை நாங்கள் செய்கின்ற பொழுது அந்த அக்ஷய திருதியினுடைய பிரதான நோக்கத்தை நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். பிரம்மதேவர் அட்சய திருதியை நாளிலே தான் படைத்தலை தொடங்கினார் என்று நான் முன்பே குறிப்பிட்டிருந்தேன். அதே போன்று கிருதயுகம் பிறந்ததும் இந்த நாளிலே தான். செல்வத்துக்கு அதிபதியான குபேரன் சங்கநிதி, பதுமநிதி என்கின்ற ஐஸ்வர்ய கலசங்களை பெற்றதும் இந்த அக்ஷய திருதியை நன்னாளிலே தான். அதே போன்று விஷ்ணுவினுடைய தசாவதாரங்களுள் ஒன்றான பரசுராம அவதாரம் நிகழ்ந்ததும் இந்த அக்ஷய திருதியை நன்னாளிலே தான். அன்னபூரணியான அம்பிகையினிடம் பிட்சாடன மூர்த்தியாக சிவபெருமான் பிச்சையேற்ற நாளும் இந்த அக்ஷய திருதியை நன்னாள் தான். சாபம் காரணமாக தேய்ந்து வந்து கொண்டிருந்த சந்திரனை சிவபெருமான் தன்னுடைய திருமுடியிலே தரித்து கொண்டு அவனை மறுபடி வளர்ந்து வர செய்ததும் இந்த அட்சய திருதியை நன்னாளிலே தான். மகோதயம் என்கின்ற நகரிலே ஒரு நட்புள்ளம் உள்ள வணிகன் வாழ்ந்து வருகின்றான். அவன் அட்சய திருதியை நன்னாளினுடைய அந்த மகிமையை அறிந்து கங்கையிலே நீராடி பிதிர்தர்ப்பணங்கள் செய்து பசு, பொன், நிலம் என்பவற்றை தானம் செய்கின்றான் ஒவ்வொரு வருடமும். இந்த புண்ணிய செயல்களினுடைய பலனாக அடுத்த பிறவியிலே அவன் குசாவதி என்கின்ற நாட்டினுடைய அரசனாக பிறந்தான் என்பது ஒரு கதை சொல்லுகின்றது. ஒரு சமயத்திலே தேவேந்திரன் செய்த தவறு காரணமாக அவனது புத்தி பேதலித்து நிற்கின்றான். அவனுடைய நிலை கண்டு வருந்திய தேவர்கள் தேவகுருவாகிய பிரகஸ்பதியை சரணடைகின்றார்கள். அவருடைய ஆலோசனைப்படி அட்சய திருதியை நாளிலே தேவேந்திரனை நீராடச் செய்து தர்ப்பணங்கள், தான தர்மங்கள் செய்விக்கின்றார்கள். இதனாலே தேவேந்திரன் சுய நினைவு பெறுகின்றான்.
அட்சய திருதியை நாளிலே அதிகாலையிலே நீராடி நித்திய கர்மானுஷ்டானங்களை முறைப்படி செய்து ஆலய வழிபாடு செய்த பின்னர் பிரார்த்தனைகள், ஜபம், தோத்திர பாடல்கள், திருமுறைகளை பாடி அவ்வாறான வழிபாடுகளிலே இயலுமான அளவு ஈடுபட்டு இயன்றளவு தான தர்மங்கள், அன்னதானம் முதலியவற்றை செய்ய வேண்டும். அமாவாசை, மாதப்பிறப்பு முதலிய நாட்கள் போல இந்த அட்சய திருதியை நாளிலேயும் தர்ப்பணங்களை நிறைவாக செய்ய வேண்டும். விஜயதசமி நாளிலே ஏடு தொடக்குதல், புதிய கல்வியை தொடங்குதல் போல அட்சய திருதியை நாளிலேயும் இவ்வாறான நல்ல காரியங்களை ஆரம்பிக்கலாம். இவ்வாறு ஆரம்பிப்பதனாலே கல்வி செல்வம் குறைவில்லாமல் நிறைவாக வளரும். வேதபாராயணம் செய்தல் நற்பயன்களை தரக்கூடிய ஒரு மிக உன்னதமான கைங்கரியமாகும். அதே போன்று புனித யாத்திரைகள் மேற்கொள்ளுதல் எங்களுடைய பாவங்களை நீக்கி புண்ணியத்தை வளர்க்கும். இத்தினத்திலேயே ஒரு கொத்திலே, கொத்து என்று சொன்னால் மரைக்கால் அல்லது படி என்று சொல்வார்கள், அந்த படியிலே அரிசியை நிரப்பி அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு வஸ்திரத்தினாலே அதனை சுற்றி அலங்காரம் செய்து உச்சியிலே தங்க காசு ஒன்றை வைத்து அதனை அர்ச்சனை செய்து பூஜை செய்து வழிபடுகின்ற வழக்கமும் ஒரு சிலர் மத்தியிலே இருக்கின்றது. இதனாலே ஆண்டு முழுவதும் இல்லத்திலே ஐஸ்வர்யங்கள், தானியங்கள் நிறைவாக வளரும், செல்வம் பெருகும் என்பது ஐதீகமாக இருக்கின்றது. ஆகவே அக்ஷய திருதியை என்பது வழிபாட்டிற்கும் தான தர்மங்களுக்கும் புண்ணியங்களை சேர்ப்பதற்கும் உரிய மிக முக்கியமான ஒரு புண்ணியமான நன்னாள். ஆகவே வெறுமனே தங்கம் வாங்குகின்ற ஒரு நாள் என்று மாத்திரம் அந்த அக்ஷய திருதியை வரையறை செய்யாமல் இவ்வாறான நல்ல கைங்கரியங்களிலே அந்த அக்ஷய திருதியை நாளிலே எங்களை ஈடுபடுத்திக் கொள்வதனால் தொடர்ச்சியாக நாங்கள் செய்கின்ற நல்ல செயல்களெல்லாம் எங்களிடம் தொடர்ச்சியாக வளர்ந்து கொண்டிருக்கும் என்கின்ற நல்ல செய்தியை இன்றைய தினத்திலே உங்களிடம் சமர்ப்பணம் செய்து எங்களுடைய முன்னைய பதிவுகளை இந்த எங்களுடைய சேனலினுடைய பதிவுகளிலே பின்னூட்டங்களிலே நீங்கள் தொடர்ச்சியாக பார்வையிடலாம் என்பதனையும் இந்த வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்தி தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்திருங்கள். நல்ல பல தகவல்களை உங்களுக்கு வழங்க காத்திருக்கின்றோம் என்று கூறி விடைபெறுகின்றோம். சர்வேயனாகா சுகினோபவந்து. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.